வணக்கம், இது Latha Astro channel. நான் உங்கள் லதா ராஜன். இறைவன் அருளால் நல்லதே நடக்கும். இன்றைய ராசி பலன்கள். சோபகிருது வருடம் மார்கழி மாதம் 25ஆம் தேதி 10/1/2024 புதன்கிழமை. இன்றைய நட்சத்திரம் இரவு 7:40 வரை மூலம், பிறகு பூராடம். இன்றைய திதி இரவு 8:12 வரை சதுர்த்தசி, பிறகு அமாவாசை. இன்றைய யோகம் மரண யோகம். இன்று போதாயன அமாவாசை. நல்ல நேரம் காலை 9:30 முதல் 10:30 வரை, மாலை 4:30 முதல் 5:30 வரை. ராகு காலம் மதியம் 12 மணி முதல் 1:30 வரை. யமகண்டம் காலை 7:30 முதல் 9 மணி வரை. குளிகை காலை 10:30 முதல் 12 மணி வரை. சூலம் வடக்கு. பரிகாரம் பால். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் கார்த்திகை, ரோஹிணி. மேஷராசி. மேஷராசிக்கு சந்திரன் உங்கள் ராசிக்கு 9வது இடத்துல இருந்து குருவால பார்க்கப்படுறதும், ராசி அதிபதியும் குருவும் பரிவர்த்தனை யோகத்துல இருக்கிறதும் குருமங்கள யோகம் செயல்பட்டு மேஷ ராசிக்கு மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கக்கூடிய நல்ல நாளாக இருக்குதுங்க. எல்லா பாக்கியங்களும் ஒன்றா கிடைக்க போகுது. பெற்றோரோட ரொம்ப சந்தோஷமா இருப்பீங்க. சிலருக்கு பூர்வீக சொத்துக்களால் பெரிய லாபத்தை அடையக்கூடிய அமைப்பெல்லாம் இருக்கு. ஆசைப்பட்ட அனைத்து விஷயங்களும் இன்னைக்கு நிறைவேறும். தந்தையாரோட உடல்நிலையில சிறப்பான முன்னேற்றம் இருக்கும். அவரோட அன்பும் உதவியும் நிறையவே இருக்குங்க. பெண்களுக்கு உங்களை சங்கடப்படுத்தியவங்க உங்க வளர்ச்சியை கண்டு பொறாமப்படுவாங்க. எதிர்பார்த்த விஷயங்கள் எல்லாம் மனசுக்கு பிடிச்ச மாதிரி நிறைவேறும். சொந்த ஊர்லேயே புகழ் பெறுவீங்க. மாணவர்கள் நீண்ட நாள் கனவுகளும் லட்சியங்களும் நிறைவேறும். ஆசிரியர்களால் பாராட்டையும் புகழையும் பெறுவீங்க. சிறந்த மாணவராக பெயர் எடுப்பீங்க. அஸ்வினி நட்சத்திரக்காரங்க மகாலட்சுமியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பாக முடியும். இன்னைக்கு மனதிற்கு பிடித்த மாதிரி சம்பவங்கள் நடக்கும். நிறைய தான தர்மங்கள் செய்வீங்க. கஷ்டப்படுறவங்களுக்கு தக்க சமயத்தில் உதவி செய்வீங்க. கனவுகள் பழிக்கும். புதிய முயற்சிகளும் வெற்றி அடையுங்க. காஃபி நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பு கொடுக்கும். பரணி நட்சத்திரக்காரங்க சித்தர்களை வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பாக முடியும். தொழிலில் புதிய பார்ட்னர்கள் எல்லாம் இன்னைக்கு இணைவாங்க. புதிய ஒப்பந்தங்களில் கையெழுத்து போடுவீங்க. பண வரவுல எந்த குறையும் இருக்காதுங்க. கலைத்துறையில் இருக்கிறவங்கெல்லாம் இன்னைக்கு சிறப்பான முன்னேற்றத்தை அடைவீங்க. வயலட் நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்குங்க. கார்த்திகை நட்சத்திரக்காரங்க ஈஸ்வரனை வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பாக முடியும். உங்களோட முக்கியமான வேலைகளில் தோள் கொடுப்பான் தோழன்கிற மாதிரி நண்பர்களோட உதவி அதிகமாக இருக்கும். சிலர் புதிய சொத்துக்கள், தோட்டங்கள் அந்த மாதிரி வாங்கும் அமைப்பெல்லாம் இன்னைக்கு இருக்குதுங்க. மெரூன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் வயலட் மெரூன். அதிர்ஷ்ட எண் 1, 6.
ரிஷபராசி. ரிஷபராசிக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால எதுலையும் கவனத்தோட இருக்கிறது நல்லது. சந்திரன் குரு பார்வையில் இருக்கிறதுனால பெரிய பாதிப்புகள் ஒன்றும் நேராது. இருந்தாலும் நாம் கவனமுடன் இருக்கிறது நல்லது தானே. முணுக்கு முணுக்குன்னு கோபம் வரும். யாராவது தேவையில்லாமல் பேசினா கூட எரிச்சல் வரும். பொறுமையாக போயிட்டீங்கன்னா சண்டை சச்சரவுகள் எதுவும் வராது. ஏதாவது வாங்குவது கொடுக்குவது போன்ற தொழில்கள் செய்கிறவங்களுக்கு ஏற்றமான நாளாக தான் இருக்குது. தொழில்லையும் சரி, எந்த வியாபாரத்துலேயும் சரி, வருமானத்தில் எந்த குறையும் இருக்காதுங்க. பெண்களுக்கு பின்னால் புரணி பேசுகிறவங்கள தவிர்க்கிறதும் நீங்கள் அடுத்தவங்களை பற்றி பேசாமல் இருக்கிறதும் நல்லதுங்க. தெய்வீக சிந்தனைகள் நிம்மதியை கொடுக்கும். மாணவர்களுக்கு நம்பிய ஒருத்தரை நம்பி ஏமாறக்கூடும். யாருக்கிட்டையும் பொறுப்புகளை கொடுக்கறத தவிர்த்துட்டு எந்த விஷயமானாலும் நீங்களே செய்கிறது நல்லதுங்க. நண்பர்களோட கோபத்துக்கும் இன்னைக்கு ஆளாகலாம். கார்த்திகை நட்சத்திரக்காரங்க ஈஸ்வரனை வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பாக முடியும். இன்னைக்கு நினைச்ச காரியங்களை நினைச்சபடி செஞ்சு காரியத்தை சாதிச்சுக்கிருவீங்க. சொன்ன சொல்ல காப்பாற்றுவீங்க. புதிய நபர்கள் அறிமுகமாகி அவர்கள் நண்பர்களும் ஆகலாம். ஆடை ஆபரண சேர்க்கை ஏற்படும். பிடிச்ச இடங்களுக்கு போய் பொழுத கழிப்பீங்க. இன்று மெருண் நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பு கொடுக்குங்க. ரோஹிணி நட்சத்திரக்காரங்க ஸ்ரீகிருஷ்ணரை வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பாக முடியும். இன்னைக்கு தேவையில்லாத பயங்களும் கவலைகளும் ஏற்படும். சிலருக்கு பண பிரச்சனைகள் கூட வரலாம். வாழ்க்கை துணை வழியே வீண் விவாதங்களும் குழப்பங்களும் ஏற்பட்டு மன வருத்தத்தை கொடுக்கலாம். ஆரோக்கியத்தில் சில தொந்தரவுகளும் இருக்கும். வெள்ளை நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்குங்க. மிருகசீரிஷ நட்சத்திரக்காரங்க பார்வதி தேவியை வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பாக முடியும். இன்னைக்கு நடக்கிற விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு சாதகமான பலன்களை தான் கொடுக்கும். வேலை இடத்துல உங்கள் திறமையை வெளிப்படுத்தி பாராட்ட பெறுவீங்க. மதிப்பு மரியாதையும் உயரும். வழக்குகள் ஏதாவது இருந்தால் அதுக்கு இன்னைக்கு வெற்றி வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு. மங்கள காரியங்கள் எல்லாம் கலந்துக்கிருவீங்க. பிரவுன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பு கொடுக்குங்க. இன்று அதிர்ஷ்டமான நிறம் மெரூன் பிரவுன். அதிர்ஷ்ட எண் 1 9. மிதுன ராசி. மிதுன ராசிக்கு சந்திரன் ராசிக்கு 7வது இடத்துல இருந்து குருவால பார்க்கப்படுறதும் ராசி அதிபதியும் இணைந்து சந்திரனோட இருக்கிறதும் சிறப்புங்க. திருமண வயசுல இருக்கிறவங்களுக்கெல்லாம் தை மாசத்துல பேசி முடிக்கிற மாதிரி திருமண வாய்ப்புகள் எல்லாம் கூடி வரும். வாழ்க்கை துணையின் வருமானம் இன்னைக்கு சிறப்பா இருக்குங்க. சிலருக்கு வாழ்க்கை துணை வழியே பெரிய அதிர்ஷ்டம் அடிக்கக்கூடிய யோகமெல்லாம் இருக்குது. சிலர் காதல் வயப்படக்கூடும். காதல்ல இருக்கிறவங்க இன்னைக்கு வெற்றியும் சந்தோஷமும் அடைவாங்க. சொந்த தொழிலில் இருந்த பிரச்சனைகள்லாம் தீர்ந்து நிம்மதி அடைவீங்க.
செல்வ நிலையில ராஜ யோகத்தை பெறக்கூடிய அமைப்பு இன்னைக்கு இருக்குதுங்க. பெண்களுக்கு குடும்பம் சிறப்பாக நடக்கும். கணவரிடம் இருந்த கோபதாபங்கள்லாம் சரியாகும். திருமணம் ஆகாதவங்களுக்கு வரன் பற்றிய நல்ல செய்திகள் எல்லாம் வரும். மனசுக்கு பிடிச்ச வாழ்க்கை அமைவதற்கான சந்தர்ப்பங்கள் அமையுங்க. மாணவர்களுக்கு நல்ல நண்பர்களின் சேர்க்கை ஏற்படும். எதுலையுமே தாமரை இலை தண்ணீர் போல ஒட்டாம நடந்துக்கிருவீங்க. சொந்த பந்தங்களிடம் விட்டு கொடுத்து அனுசரிச்சு போறது நல்லதுங்க. மிருகசீரிட நட்சத்திரக்காரங்க பார்வதி தேவியை வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பாக முடியும். இன்னைக்கு போட்டி போட்டவங்க உங்ககிட்ட தோற்று போவாங்க. உங்களோட திறமை சிறப்பாக இருக்கும். பார்க்குறவங்க வியக்கும் அளவு உங்களோட முன்னேற்றம் இருக்குங்க. வேலை இடத்துல மேலதிகாரிகளால் பாராட்டப்படுவீங்க. பிரவுன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பு கொடுக்குங்க. திருவாதிரை நட்சத்திரக்காரங்க மகாதேவனை வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பாக முடியும். இன்னைக்கு மறதி கொஞ்சம் அதிகமாக இருக்கும். முக்கிய ஆவணங்களையோ அல்லது விலை உயர்ந்த பொருட்கள், நகைகள் அதெல்லாம் வச்ச இடம் தெரியாமல் தேடிக்கிட்டே இருக்கிற சூழ்நிலைகள்லாம் வரலாம். பேசியதையே திரும்ப திரும்ப பேசி கேட்கிறவங்கள சலிப்படைய வைப்பீங்க. பண விவகாரங்களில் குளறுபடிகள் ஏற்படலாம். கவனமாக இருங்க. ஊதா நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பு கொடுக்குங்க. புனர்பூச நட்சத்திரக்காரங்க தட்சிணாமூர்த்தியை வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பாக முடியும். இன்னைக்கு செல்வ நிலையில உயர்வை அடைவீங்க. உடல் நலம் நல்லா தேறி வரும். மன மகிழ்ச்சியாக கூடிய நல்ல விஷயங்கள்லாம் குடும்பத்தில் நடக்கும். தெரிஞ்சவங்க பாராட்டும்படி உங்களோட உழைப்பு இருக்கும். பச்சை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்குங்க. இன்று அதிர்ஷ்டமான நிறம் பிரவுன் பச்சை. அதிர்ஷ்ட எண் 3, 5. கடகராசி. கடகராசிக்கு இன்னைக்கு ராசி அதிபதியான சந்திரன் 6வது இடத்துல அமர்ந்து குருவால பார்க்கப்படுறது சிறப்பான யோகத்தை கொடுக்கக்கூடிய நாள் தான். இருந்தாலும் ராசி அதிபதி 6ல இருக்கும் பொழுது கடன்களை கொடுக்கும். குரு பார்க்கறதுனால அந்த கடனெல்லாம் சுப செலவுகளுக்காக வாங்கப்படும் கடனாக இருக்கும். தொழில்களை விரிவுபடுத்துவது, வீட்டை பழுது பார்ப்பதற்கு, சில மராமத்து பணிகள் செய்வதற்காகலாம் கடன் வாங்கலாம். சிலர் பழைய வட்டி அதிகமுள்ள கடன்களை அடைக்க பேங்க் லோன் போன்ற கடன்களை வாங்கலாம். மொத்தத்தில் நல்ல விஷயத்துக்காக தான் இந்த கடன் வாங்குற அமைப்பு இருக்குது. குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் எல்லாம் தீரும். உடலில் இருந்த தொந்தரவுகளுக்கு தீர்வாக மாற்று மருந்து தெரிஞ்சு அதை எடுத்துக்கிட்டு தேறி வருவதற்கான அமைப்பெல்லாம் இன்னைக்கு இருக்குதுங்க. பெண்களுக்கு தாய்வழி உறவினரிடம் மனத்தாங்கல் ஏற்படலாம். அல்லது அவர்கள் செய்யும் சில விஷயங்கள் உங்களுக்கு எரிச்சலை கொடுக்கலாம். பொறுமையாக இருக்கிறது நல்லதுங்க. மாணவர்கள் பெற்றோர்களிடம் தர்க்கம் பண்ணாமல் அவங்களோட ஆலோசனைகளை கேட்டு நடக்கிறது நல்லதுங்க.
புனர்பூச நட்சத்திரக்காரங்க தட்சிணாமூர்த்தியை வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பாக முடியும். வேலையில முழு ஈடுபாட்டோட செயல்படுவீங்க. பண பற்றாக்குறை அகலும். பணப்புழக்கம் அதிகமாகவே இருக்கும். நாள்பட்ட வியாதிகள் எல்லாம் குணமாகும். சிறு தொழில்கள் சிறப்பாக நடக்கும். பச்சை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பு கொடுக்குங்க. பூச நட்சத்திரக்காரங்க ஆஞ்சநேயரை வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பாக முடியும். இன்னைக்கு எதுலையுமே வேகத்தை குறைச்சி விவேகமாக செயல்படுறது நல்லதுங்க. அவசர முடிவை எடுக்காம அமைதியாக யோசிச்சு செயல்படுங்க. சிலருக்கு ஒற்றை தலைவலி, சைனஸ் போன்ற தொந்தரவுகள் வரலாம். உடல் நலத்துல சற்று அக்கறையுடன் இருக்கிறது நல்லதுங்க. வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ஆயிலே நட்சத்திரக்காரங்க தனலட்சுமி வழிபாடு செஞ்சு காரியங்களை துவங்குனீங்கன்னா சிறப்பாக முடியும். இன்னைக்கு அடுத்தவரோட பணமாவது உங்களோட கையில கண்டிப்பாக இருக்குங்க. பாக்கிகள் எல்லாம் வசூலாகும். கொடுக்கல் வாங்கலெல்லாம் சிறப்பாக இருக்கும். கமிஷன், கான்ட்ராக்ட் போன்ற விஷயங்கள் எல்லாம் இன்னைக்கு முன்னேற்றமாகவும் லாபகரமாகவும் இருக்குங்க. வெளிர் மஞ்சள் நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பு கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் வெளிர் மஞ்சள் வெள்ளை. அதிர்ஷ்ட எண் 2, 5. சிம்மராசி. சிம்மராசிக்கு சந்திரன் 5வது இடமான தனுசுல இருந்து குருவால பார்க்கப்படுறதும் ராசி அதிபதியான சூரியனும் கூடவே இணைந்து இருப்பதும் சிறப்பான விஷயங்க. பூர்வ ஜென்மத்துல செஞ்ச புண்ணிய பலன்கள் எல்லாத்தையும் இன்னைக்கு அனுபவிக்கக்கூடிய நல்ல நாளா இருக்குது. பிள்ளைகளை பற்றிய கவலைகள் எல்லாம் இன்னைக்கு தீரும். பிள்ளைகளுக்கு தேவையானவற்றை வாங்கி கொடுத்து சந்தோஷமா இருப்பீங்க. அல்லது பிள்ளைகளோட படிப்பிற்காகவோ அவர்களுக்கு ஏதாவது ஒரு தொழில் வச்சு கொடுக்கறதுக்கோ செலவு செய்யறது போன்ற விஷயங்கள் எல்லாம் இன்னைக்கு நடக்கும். பொருளாதாரத்துல மிகப்பெரிய முன்னேற்றம் இருக்கும். தந்தையார்கிட்ட இருந்த கோபதாபங்கள்லாம் விலகி சமாதானம் ஏற்படும். பெண்களுக்கு திருமண வயதில் இருக்கிறவங்களுக்கு வீட்டில் மங்கள காரியங்கள் நடப்பதற்கான அறிகுறிகள் இருக்கும். அதுக்காக செலவுகள் செய்கிற சூழ்நிலைகள்லாம் இருக்கும். விரும்பிய பொருட்கள், நகைகள்லாம் வாங்கும் யோகம் இருக்குதுங்க. மாணவர்களுக்கு இன்னைக்கு உயர்கல்வியில இருக்கிறவங்களுக்கு பெரிய முன்னேற்றம் இருக்கும். கல்விக்கு அதிபதியான புதனும் சூரியனும் 5வது இடத்துல இணைந்து புத ஆதித்ய யோகத்தை கொடுத்து கொண்டிருக்கிறது. கல்வியில ஏற்பட்ட தடைகளை விளக்குங்க. மக நட்சத்திரக்காரங்க சக்தி கணபதியை வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பாக முடியும். உங்களோட திறமையை காட்டக்கூடிய இடத்துல காட்டி சரியாக புகழ பெறுவீங்க. நிம்மதியான ஒரு வாழ்க்கை இருக்கும். ஆன்மீகத்தில் ஈடுபாடு அதிகமாக இருக்கும். தாத்தா பாட்டியோட பாசம் உங்களுக்கு நெகிழ வைக்கும். இளஞ்சிவப்பு நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்குங்க. பூர நட்சத்திரக்காரங்க அண்ணாமலையாரை வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பாக முடியும். பார்க்க நினைச்ச ஒரு மனுஷரை, பெரிய மனிதரை சந்திச்சு அவங்களோட உதவிகளை கோருவீங்க. செய்கிற வேலைக்கு தக்க சன்மானம் பெறுவீங்க. உடன்பிறப்புகளோட உதவியை பெறுவீங்க. செல்வ நிலையும் நல்ல உயர்வாக இருக்குங்க.
கேசரி நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். உத்திர நட்சத்திரக்காரங்க பாலகுமாரனை வழிபட்டு காரியங்களை துவங்குனீங்கன்னா சிறப்பாக முடியும். இன்னைக்கு நண்பர்களால் உதவிகளையும் நன்மைகளையும் பெறுவீங்க. அடுத்த மதத்துக்காரங்க அல்லது வேறு மொழியினரோட அன்புக்கு கட்டுப்படுவீங்க. விலை உயர்ந்த பொருட்கள் இன்னைக்கு சேருங்க. மஞ்சள் நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் கேசரி கலர் மஞ்சள். அதிர்ஷ்ட எண் 1, 6. கன்னிராசி. கன்னிராசிக்கு சந்திரன் 4வது இடமான தனுசுல இருக்கிறதும் ராசி அதிபதியான புதனும் சூரியனும் இணைந்து புத ஆதித்ய யோகம் இன்னைக்கு செயல்படுறதும் சிறப்பான நாளுங்க. இன்னைக்கு பூமி யோகம், கல்வியில உயர்வான நிலை போன்ற நல்ல விஷயங்கள்லாம் நடக்கும். இடம் வாங்கணும்னு ரொம்ப நாளாக நீங்கள் கண்டுக்கிட்டு இருந்த கனவெல்லாம் இன்னைக்கு நனவாகி சிலருக்கு இடம் வாங்கும் யோகம் ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்குது. தாயாரோட சொத்துக்கள் சிலருக்கு கிடைக்கும். தாயாரோட உடல்நிலையிலையும் நல்ல முன்னேற்றம் இருக்கும். அவங்க உறவு நிலையும் சிறப்பாக இருக்குங்க. பெண்களுக்கு சுகமான வாழ்வு அமையும். வீட்டில் சந்தோஷமும் நிறைஞ்சிருக்கும். தன்னம்பிக்கை அதிகமாகும். போட்டி மனப்பான்மையெல்லாம் விலகும். சுயமரியாதையோட சிறப்பாக பணியாற்றும் நிலை இருக்கும். மாணவர்களுக்கு பெற்றவர்களின் அன்பும் ஆசியும் கிடைக்கக்கூடிய நல்ல நாளாக இருக்குது. கல்வியில சிறப்படைவீங்க. கலக்கங்களும் பயங்களும் சரியாகும். சுறுசுறுப்பாக செயல்படுவீங்க. உத்திர நட்சத்திரக்காரங்க பாலகுமரனை வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பாக முடியும். பேச்சில் இனிமை சேர்த்து கனிவாக பேசினாவே காரிய வெற்றி கிடைக்குங்க. கவனம் இல்லாமல் வார்த்தைகளை சிதற விட்டீங்கன்னா விளைவுகள் ரொம்ப மோசமாக இருக்கும். மஞ்சள் நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ஹஸ்த நட்சத்திரக்காரங்க பத்மாவதி தாயாரை வழிபட்டு காரியங்களை துவங்குனீங்கன்னா சிறப்பாக முடியும். சில கலக புத்திக்காரர்களால் வீட்டில் குழப்பங்கள் ஏற்படலாம். யாருக்குமே வாக்குறுதி கொடுக்கறத தவிர்க்கிறது நல்லது. மனம் தளராமல் புத்திசாலித்தனமாக செயல்படுறது நல்லதுங்க. சிலருக்கு இறைவனின் சோதனை அதிகமாக இருக்கும். ஆனால் பண பிரச்சனை எதுவும் இருக்காது. பிங்க் நிற உடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். சித்திரை நட்சத்திரக்காரங்க மாருதியை வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பாக முடியும். இன்னைக்கு கலைத்துறையில் இருக்கிறவங்க பாராட்டை பெறுவீங்க. இருந்தாலும் அதிகமாக அலட்டிக்கிறாம அமைதியாக இருக்கிறது நல்லதுங்க. சொந்த பந்தங்கள் எல்லாருமா சேர்ந்து கூட்டாக சேர்ந்து கலந்துரையாடல்கள் எல்லாம் செஞ்சு நல்லா சிறப்பாக ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு இருப்பீங்க. ஆரஞ்சு நிற உடைகள் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்குங்க. இன்று அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் ஆரஞ்சு. அதிர்ஷ்ட எண் 1, 9.
துலாம் ராசி. துலாம் ராசிக்கு 3வது இடத்துல சந்திரன் இருக்கிறதும், தனஸ்தானாதிபதியான செவ்வாய் கர்மஸ்தானாதிபதியான சந்திரன் கூட சேர்ந்து இன்னைக்கு இருக்கிறதும், அந்த தனஸ்தானாதிபதியை தனக்காரகனான குரு பார்க்கிறதும் சிறப்பு. வேலைக்கு முயற்சித்தவங்களுக்கு இன்னைக்கு வேலை கிடைக்கும். எதையுமே துணிஞ்சு செஞ்சு பாராட்டு பெறுவீங்க. சிலர் துணிவதற்கு கூட உன்னால் முடியும் தம்பின்னு யாராவது தூண்ட வேண்டிய சூழ்நிலை இருக்குங்க. பழக்க வழக்கங்கள் படிப்பினையை கொடுக்கும். முயற்சியுடையார் இகழ்ச்சி அடையார் என்பது போல முயன்ற காரியங்கள் எதுவுமே இன்னைக்கு தடைப்படாமல் நல்லாவே நடக்குங்க. பணம் ஏதாவது ஒரு வழியில் கிடைக்கும். பெண்களுக்கு பேச்சு திறமையால் வெற்றி பெறுவீங்க. யாருக்கிட்ட எப்படி பழகணுங்கிறத தெரிஞ்சு வச்சுக்கிட்டு பழகுவீங்க. பக்குவமாக பேசி காரியங்களை சாதிச்சுக்கிருவீங்க. மாணவர்களுக்கு உங்களோட திறமையால் இன்னைக்கு முன்னேறுவீங்க. அடுத்தடுத்து வேலை வந்துக்கிட்டே இருக்கும். எதையாவது ஒன்று செஞ்சுக்கிட்டே இருப்பீங்க. தொழிற்கல்வி மாணவர்கள் இன்னைக்கு சிறப்பை பெறுவாங்க. சித்திரை நட்சத்திரக்காரங்க மாருதியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பாக முடியுங்க. அலுவலகத்தில் உங்களோட திறமைக்கு மதிப்பு கூடும். அடுத்தவருக்கு கடினமாகப்பட்டது உங்களுக்கு சுலபமாக தெரியும். தெரிஞ்ச ஒருத்தருக்கு தக்க சமயத்தில் உதவக்கூடிய சந்தர்ப்பங்கள் இன்னைக்கு ஏற்படும். பல விஷயங்கள் இன்னைக்கு உங்களுக்கு சாதகமாக தான் நடக்குங்க. ஆரஞ்சு நிற உடைகள் சிறப்பாக கொடுக்கும். சுவாதி நட்சத்திரக்காரங்க இன்னைக்கு காயத்ரி தேவியை வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பாக முடியும். மறதி அதிகமாக இருக்கும். மனசில் பல விஷயங்களை போட்டு குழப்பிக்கிட்டே இருப்பீங்க. நடக்கிறது கடவுளோட செயல்னு விட்டு விட்டீங்கன்னா கவலை இல்லாமல் நிம்மதியாக இருக்கலாங்க. விலை உயர்ந்த பொருட்களில் கவனமாக இருக்கிறது நல்லது. வயலட் நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். விசாக நட்சத்திரக்காரங்க மகான்களை வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பாக முடியும். மனசில் ஒரு இனம் புரியாத சந்தோஷம் இருக்கும். நல்ல காரியங்கள் நடப்பதற்கான அறிகுறிகள்லாம் இன்னைக்கு தோன்றும். உங்களோட கனவுகளெல்லாம் இன்னைக்கு பழிக்கக்கூடிய சூழ்நிலைகள்லாம் இருக்கும். மங்கள நிகழ்ச்சிகளில் கலந்துக்கிருவீங்க. சொந்த தொழில் நல்ல லாபமாக நடக்கும். லைட் பச்சை நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்குங்க. இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு லைட் பச்சை. அதிர்ஷ்ட எண் 3, 9. விருச்சிக ராசி. ராசிக்கு 2வது இடத்துல சந்திரன் ராசி அதிபதி செவ்வாயோட இணைந்து சந்திரமங்கல யோகத்துடன் இருக்கிறதும் அதை குரு பார்க்கிறதும் சிறப்பு. குடும்பம் நல்லா ஒற்றுமையோடையும் சந்தோஷத்தோடையும் இருக்கும். உங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டாகவும் இருக்கிறது உங்களுக்கு மன நிறைவை கொடுக்கும். உங்கள் பேச்சில் நல்ல இனிமை தெரியும். இனிமையாக பேசி காரியங்களை சாதிச்சுக்கிருவீங்க. கண்ணில் ஏற்பட்ட பிரச்சனைகள்லாம் அகலும். பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். பணவரவில் ஏற்பட்ட பிரச்சனைகள் எல்லாம் சரியாகி உங்களுக்கு ஒரு நிம்மதியை கொடுக்குங்க. அரசாங்க அதிகாரிகளால் இன்னைக்கு நன்மைகளையும் அரசாங்க சலுகைகளையும் பெறுவீங்க. பெண்களுக்கு நம்பிக்கைக்குரிய நபர் எல்லா விஷயங்கள்லையும் உங்களுக்கு உதவியாக இருப்பாருங்க. நட்போட அருமையை அடுத்தவங்களுக்கு இன்னைக்கு உணர்த்துவீங்க.
சீட்டு, இன்சூரன்ஸு போன்ற அந்த சேமிப்பெல்லாம் இன்னைக்கு கைக்கு பெரிய தொகையாக கிடச்சி உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்குங்க. மாணவர்களுக்கு அரசாங்கம் வழங்கும் உதவித்தொகை சிலருக்கு கிடைக்கும். சிலருக்கு படிச்சுக்கிட்டே வேலை செஞ்ச அதன் மூலமாக வர்ற சம்பளமும் நல்ல வருமானமும் இன்னைக்கு இருக்கும். கடன் வாங்கியவர்கள், உங்ககிட்ட இருந்து கடன் வாங்கியவர்கள் திருப்பி கொடுக்கலாங்க. விசாக நட்சத்திரக்காரங்க மகான்களை வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பாக முடியும். தொழிலில் போட்டிகளை சந்தித்து அதை சமாளித்து வெற்றி பெறுவீங்க. வேலையில் உங்களோட ஆர்வம் வெளிப்படும். வம்பு வழக்குகள்லையும் இன்னைக்கு வெற்றி அடைவீங்க. போட்டி போட்டவர்கள் தோற்று போவாங்க. லைட் பச்சை நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்குங்க. அனுஷ நட்சத்திரக்காரங்க இன்னைக்கு தனலட்சுமியை வழிபட்டு காரியங்களை துவங்குனீங்கன்னா சிறப்பாக முடியும். மனசுல தேவையில்லாத சலனங்கள் ஏற்படும். குடும்பத்துல மூன்றாவது நபரால அவரோட தலையீட்டால இன்னைக்கு சில குழப்பங்கள் வரலாம், தவிர்க்கிறது நல்லது. உங்களோட குறைகளை சுட்டி காட்டப்படுறதுனால மனசும் கொஞ்சம் வேதனை அடையுங்க. நீல நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்குங்க. கேட்டை நட்சத்திரக்காரங்க யோக நரசிம்மரை வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பாக முடியும். இறைபக்தி இன்னைக்கு அதிகமாக இருக்கும். பணப்புழக்கம் நல்லாவே இருக்கும். எல்லா விதத்திலையும் நன்மைகள் அதிகமாக நடைபெறும். உடல்நிலையிலும் நல்ல ஆரோக்கியம் சீராக இருக்குங்க. இன்னைக்கு சிவப்பு நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, லைட் பச்சை. அதிர்ஷ்ட எண் 3, 5. தனுசு ராசி. தனுசு ராசிக்கு சந்திரன் ராசியில இருக்கிறதும் 4 கிரகங்கள் ராசியில இருக்கிறதும் அந்த கிரகங்களை எல்லாத்தையுமே ராசி அதிபதியான குரு பார்க்கிறதும் சிறப்புங்க. மனசுல இருந்த குழப்பங்கள், கவலைகள் எல்லாமே தீரும். சிலர் ஆசைகளை விடுத்து இறைவனை தேடும் மனநிலையில இருப்பாங்க. ஆன்மீக நாட்டம் அதிகமாகவே இருக்கும். ஆலய திருப்பணிகள் செய்யறது, கோயில் கட்டுற நோக்கத்தோட அதை நிறைவேற்றுறதுக்காக அதுக்குரிய வேலைகளை பார்க்கறது, அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் இன்னைக்கு ஈடுபடுவீங்க. உங்களால் முடிந்த உதவிகளை கஷ்டப்படுறவங்களுக்கு கொடுத்து உதவும் எண்ணம் இன்னைக்கு உண்டாகும். இரக்கம், கருணை அதெல்லாம் அதிகமாக இருக்குங்க. பெண்களுக்கு ஆலய வழிபாடு, பூஜை புனஸ்காரங்களில் ஈடுபடுறது, அந்த மாதிரி விஷயங்கள்ல இன்னைக்கு கவனத்தை செலுத்துவீங்க. கெட்ட எண்ணங்களுக்கு இன்னைக்கு இடம் கொடுக்க மாட்டீங்க. சிலர் குலதெய்வ வழிபாடு செய்கிறது, இல்லைன்னா அதற்குரிய முன்னேற்பாடுகளை செய்கிறது, இதுல எல்லாம் ஈடுபடுவீங்க. மாணவர்கள் அமைதியான குணமும் வெகுளித்தனமான பேச்சும் அடுத்தவங்களை கவரும் விதமாக இருக்குங்க. உதவின்னு கேட்குறவங்களுக்கு மறுக்காம செய்வீங்க. மனசுல நல்ல எண்ணம் அதிகமாகவே இருக்கும். மூல நட்சத்திரக்காரங்க லக்ஷ்மி கணபதியை வழிபட்டு காரியங்களை செய்யறது சிறப்பாக இருக்குங்க. உங்களோட நகைச்சுவையான பேச்சுக்களால் உங்களை எல்லாரும் விரும்புகிற மாதிரி நடந்துக்கிருவீங்க. வீட்டில் ஒரு கலகலப்பான சூழல் இருக்கும். உடன் பிறந்தவர்களின் உதவிகளும் இன்னைக்கு அதிகமாகவே இருக்குங்க.
பிரவுன் நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூராட நட்சத்திரக்காரங்க இன்னைக்கு விஷ்ணு துர்க்கையை வழிபட்டு காரியங்களை செய்யறது சிறப்பாக முடியும். வருமானம் திருப்தியாக இருக்கும். பிரிந்தவர்கள் ஒன்று சேர்ற சூழ்நிலைகள்லாம் இன்னைக்கு இருக்கும். பொது சேவையில் இருக்கிறவங்க பொது மக்களிடம் புகழ பெறுவாங்க. இன்று வெள்ளை கலந்த மஞ்சள் நிறம் உங்களுக்கு சிறப்பை கொடுக்குங்க. உத்திராட நட்சத்திரக்காரங்க இன்னைக்கு கார்த்திகேயனை வழிபட்டு காரியங்களை துவங்கினீங்கன்னா சிறப்பாக முடியும். இன்னைக்கு அரசாங்கத்தால் கௌரவிக்கப்படுவீங்க. பதவி உயர்வு, சம்பள உயர்வு போன்ற நல்ல செய்திகளெல்லாம் இன்னைக்கு கிடைக்கும். சிலர் நல்ல காரியங்களை செய்து பேரும் புகழும் அடைவாங்க. அரசாங்க அனுகூலங்கள்லாம் இன்னைக்கு இருக்கும். கிரே கலர் ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்குங்க. இன்று அதிர்ஷ்டமான நிறம் கிரே மெரூன். அதிர்ஷ்ட எண் 1 7. மகர ராசி. மகர ராசிக்கு சந்திரன் விரயஸ்தானமான 12வது இடத்துல இருக்கிறதும் குரு பார்த்து கெஜகேசரி யோகத்தை கொடுக்கறதும் சிறப்பு. செலவுகள் செய்ய தயங்க மாட்டீங்க. ஆற்றுல போட்டாலும் அளந்து போடணுங்கிறத மாத்திரம் நினைவில் வச்சுக்கிறது நல்லதுங்க. உங்களோட தயால குணம் இன்னைக்கு வெளிப்படும். திடீர் பிரயாணங்கள் ஏற்படுவதும் அதனால் வீண் செலவுகள் இதெல்லாம் இன்னைக்கு இருக்குங்க. சிலருக்கு வண்டிகள் பழுது உண்டாகி அதுக்காக நீங்கள் செலவு செய்கிறது அல்லது லைசன்ஸ் போன்ற விஷயங்கள் இன்னைக்கு விரய செலவுகளை கூட வைக்கலாங்க. செலவு செய்யும் அளவிற்கு பணம் இருக்க தான் செய்யும். பணமுடை எதுவும் இருக்காது. இறைவன் அருளால் நிறைய பண வரவும் இருக்கும். பெண்களுக்கு கையில் வாங்கினேன் பையில போடலை, காசு போன இடம் தெரியலைங்கிற மாதிரி கணவர் வீட்டு செலவுக்காக கொடுத்த பணம் கூட திடீர் செலவுகளால் காணாமல் போகும். சேமிப்பு கரையக்கூடிய நிலையெல்லாம் இருக்குதுங்க. மாணவர்களுக்கு சக மாணவர்களுக்காகவோ அல்லது நண்பர்களுக்காகவோ செலவு செய்ய தயங்கவே மாட்டீங்க. இருக்கிறத கொண்டு சிறப்பாக வாழணுங்கிற குணம் இருக்கும். எதுலையுமே அலட்டிக்க மாட்டீங்க. ரொம்ப அன்பானவராக நடந்துக்கிருவீங்க. உத்திராட நட்சத்திரக்காரங்க கார்த்திகேயனை வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பாக முடியுங்க. இன்னைக்கு பிள்ளைகளோட முன்னேற்றம் சிறப்பாக இருக்கும். நண்பர்கள் பக்கபலமாக இருப்பாங்க. பெத்தவங்க பெருமைப்படும்படியான உங்களோட நிலை இன்னைக்கு உயருங்க. அவங்களும் நல்ல உயர்ந்த நிலையில இருப்பாங்க. சுய கௌரவமும் இன்னைக்கு அதிகமாக இருக்கும். கிரே கலர் ஆடை உங்களுக்கு சிறப்பாக கொடுக்குங்க. திருவோண நட்சத்திரக்காரங்க மகாலட்சுமியை வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பாக முடியும். வாக்குவாதத்தில் யார்கிட்டையும் ஈடுபடாமல் விட்டு கொடுத்து போகிறது நல்லதுங்க. குடும்பத்தில் உள்ளவங்களோட வெறுப்பை சம்பாதிக்கிற மாதிரி சூழ்நிலைகள் இருக்கும். மனசுல காரணம் புரியாமல் ஒரு விதமான பதட்ட நிலை கூட இருக்கும். ஆரஞ்சு நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்குங்க. அவிட்ட நட்சத்திரக்காரங்க லக்ஷ்மி நரசிம்மரை வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பாக முடியும். காரிய தடைகள் எல்லாம் இன்னைக்கு அகலும். போட்டி பொறாமைகள் எல்லாம் விலகும்.
இன்னைக்கு நடக்கிற விஷயங்களெல்லாம் உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்குற மாதிரி இருக்கும். உங்களுக்கு இன்னைக்கு தற்பெருமை கூட அதிகமாக இருக்கிற மாதிரி சூழல்கள் இருக்கும். ஊதா நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்குங்க. இன்று அதிர்ஷ்டமான நிறம் கிரே ஊதா. அதிர்ஷ்ட எண் 1, 9. கும்பராசி. கும்பராசிக்கு ராசிக்கு 11வது இடத்துல சந்திரனும் கர்மஸ்தானாதிபதியான செவ்வாயும் இணைந்து தனகாரகனான குருவால பார்க்கப்படுறது மிக சிறப்பான யோகங்க. குருமங்கள யோகம் செயல்படுறதுனால எந்த தொழில் செய்கிறவங்களா இருந்தால் கூட இன்னைக்கு தொழிலில் மிகப்பெரிய முன்னேற்றத்தையும் வருமானத்தையும் பெறுவீங்க. பூமிகாரகனான செவ்வாய் லாபஸ்தானத்தில் இருக்கிறதுனால ரியல் எஸ்டேட் தொழில் செய்கிறவங்கெல்லாம் இன்னைக்கு மிகப்பெரிய லாபத்தை அடைவீங்க. ரொம்ப நாளாக விற்காம கிடந்த இடமோ நிலமோ இப்போ நல்ல லாபத்துக்கு விற்று மனசு நிம்மதி அடைவீங்க. செல்வ நிலையில இருந்த பற்றாக்குறையெல்லாம் மாறி செல்வந்தராகும் யோகத்தை பெறுவீங்க. பெண்களுக்கு எதிர்பார்த்த தொகை கைக்கு கிடைச்சு நிம்மதி அடைவீங்க. பெரிய நம்பிக்கையும் தைரியமும் உண்டாகும். மனசுல இருந்த பாரம் குறையும். இன்னைக்கு உங்க கௌரவம் காப்பாற்றப்படும். கொடுத்த வாக்கை நிறைவேற்றுவீங்க. மாணவர்களுக்கு தொட்டதெல்லாம் பொன்னாகக்கூடிய நிலை இருக்கு. சம்பாதிக்கிற திறமையும் புத்திசாலித்தனமும் அதிகமாகவே இருக்கும். எதை செஞ்சாலும் சரிவர செஞ்சு லாபத்தை பெறுவீங்க. கையில காசு தங்குங்க. அவிட்ட நட்சத்திரக்காரங்க இன்னைக்கு ஹயக்ரீவரை வழிபட்டு காரியங்களை செய்யறது சிறப்பாக முடியும். செய்கிற செயல்களில் வேகமும் விவேகமும் இருக்கும். சிலர் சாதனைகளை செஞ்சு இலக்கை அடைவீங்க. மன மகிழ்ச்சி அடையும் வியக்கும் அளவு விஷயங்கள் இன்னைக்கு நடக்குங்க. சிவப்பு நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். சதய நட்சத்திரக்காரங்க லக்ஷ்மி நரசிம்மரை வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பாக இருக்கும். யாருக்கிட்டையும் எந்த கருத்து பரிமாற்றமும் செய்யாமல் இருக்கிறது நல்லதுங்க. அடுத்தவங்க கிட்ட கருத்து பரிமாற்றம்ங்கிறது பெரிய பிரச்சனையில முடியலாம். அதனால மன குழப்பங்களும் சங்கடங்களும் ஏற்படலாம். வரவேண்டிய பணம் இன்னைக்கு வந்து சேர்ந்துருங்க. ஊதா நிற உடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க இன்னைக்கு சங்கரனை வழிபட்டு காரியங்களை துவங்கிறது சிறப்பாக முடியும். இன்னைக்கு நல்ல காரியங்கள் நடப்பதற்கான அறிகுறிகள்லாம் தெரியும். மனசு ஒரு தெளிந்த நிலையில இருக்கும். குறிக்கோள்கள்லாம் வெற்றி அடையும். சிரமம் பார்க்காமல் செய்யும் விஷயங்கள் இன்னைக்கு மகிழ்ச்சியை கொடுக்குங்க. உடல்நிலை தேரும். ஊதா நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஊதா நீலம். அதிர்ஷ்ட எண் 3, 8. மீனராசி. மீனராசிக்கு 10வது இடத்துல இருக்கிற சந்திரனும் 10வது இடத்துல உங்க ராசி அதிபதியான குருவின் பார்வையும் சிறப்பான யோகத்தை பெறக்கூடிய நல்ல நாள்.
பெற்றவரோட உடல்நிலையில நல்ல முன்னேற்றம் இருக்கும். நீங்க அவங்க கிட்ட அன்பாக பேசுறதும் விட்டு கொடுத்து போறதும் நல்லதுங்க. இன்னைக்கு யாருக்கும் அடிபணிஞ்சு வேலைகளை செய்ய மாட்டீங்க. உங்களால பிள்ளைகளுக்கு நன்மைகள் நடக்கும். உங்கள் முயற்சிகள் எல்லாம் வெற்றி பெறக்கூடிய அமைப்பு இருக்கு. முயன்றதை விட அதிக பலன்களை பெறுவீங்க. சிலருக்கு அரசு சம்பந்தப்பட்ட வேலைகள் அமைவதற்கான கிரக நிலைகள் நல்லாவே இருக்கு. அரசாங்க பணியில இருக்கிறவங்க கௌரவிக்கப்படுவீங்க. பெண்களுக்கு ஆன்மீக உணர்வு அதிகமாக இருக்கும். உங்களோட நியாயமான கோரிக்கைகள் எல்லாம் கண்டிப்பா நிறைவேறுங்க. செல்வ நிலையில கொஞ்சம் ஏற்ற இறக்கமாக தான் இருக்கும். மாமனாரால நன்மைகளையும் உதவிகளையும் பெறுவீங்க. மாணவர்களுக்கு இன்னைக்கு அன்புக்கு அடிபணிவீங்களே தவிர அதிகாரத்துக்கு அடிபணிய மாட்டீங்க. உங்களை தட்டி கொடுத்து காரியங்களை சாதிச்சுக்க முடியும். கோபத்தை குறைச்சிக்கிறது நல்லதுங்க. பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க சங்கரனை வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பாக முடியும். இன்னைக்கு உங்களோட பேச்சுக்கள் அடுத்தவரோட கவனத்தை கவரக்கூடியதா இருக்கும். அறிவாற்றல் வெளிப்படும். குடும்பம் நல்லா மகிழ்ச்சியா இருக்கும். லாபம் அதிகமாக இருக்குங்க. பண பிரச்சனைகள் எல்லாம் தீரும். கல்வித்துறையில இருக்கிறவங்க முன்னேற்றம் அடைவீங்க. ஊதா நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்குங்க. உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்க இன்னைக்கு சக்கரத்தாழ்வார வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பாக முடியும். பிரயாணங்களிலையும் கூர்மையான பொருட்கள், நெருப்பு, உயரமான இடங்க, இந்த இடத்துல இருந்து வேலை செய்கிறவங்களாம் ரொம்ப கவனத்தோடு இருக்கிறது நல்லதுங்க. சின்ன சின்ன காயங்கள் ஏற்படுறது, சிறு விபத்துக்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்திலையும் கொஞ்சம் அக்கறையாக இருக்கணும். பச்சை நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ரேவதி நட்சத்திரக்காரங்க முருகப்பெருமானை வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பாக முடியும். பண வரவு நல்லா இருக்கும். சில நல்ல வாய்ப்புகள் எல்லாம் உங்களை தேடி வரும். நண்பர்களால் கூட இன்னைக்கு உதவியும் நன்மையும் இருக்குங்க. பொருளாதாரம் நல்ல நிலையில இருக்கும். காரியங்களில் அனுபவம் வெளிப்படும். பிஸ்தா நிற கலர் உங்களுக்கு சிறப்பை கொடுக்குங்க. இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஊதா பிஸ்தா கலர். அதிர்ஷ்ட எண் 3, 5. நன்றி. இதுவும் கடந்து போகும். நல்லதே நடக்கும்.